ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC UPDATED SYLLABUS-இல் வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை நீக்கி எழுதுக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முக்கியமான ஒரு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள். ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் தெரிஞ்சாலே நீங்கள் வல்லினம் மிகா இடங்கள் ஈஸியாக இது பண்ணிக்கலாம், சரிங்களா? வல்லினம் எங்கெங்கே மிகும் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே எங்கெங்கே வல்லினம் மிகாதுங்கிறத நீங்களாவே போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வல்லினம் எங்கெங்கே மிகும் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வல்லினம் மிகும் இடங்கள் நம்ம நியூ புக் தமிழில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் நியூ தமிழ் புக்கில் இயல் மூணாவது, அதாவது இயல் மூணில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கண பகுதியில் வல்லினம் மிகும் இடங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சில இலக்கண டேர்ம்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது புணர்ச்சி, புணர்ச்சி வந்து ஆக்சுவலாக ரெண்டு வகைப்படும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. ஸோ இந்த இயல்பு புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக ஒரு நிலைமொழி, நிலைமொழியும் வருமொழியும் இயல்பாக பு புணர்ந்துச்சு, அதாவது நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இயல்பாக வந்து சேர்ந்துச்சுன்னா அதுக்கு வந்து இயல்பு புணர்ச்சின்னு பேர். ஸோ விகார புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மேலும் மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி வந்து தோன்றல், திரிதல், கெடுதல், இந்த மூன்று வகைப்படும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வல்லினம் மிகுந்து வரக்கூடியதை வந்து நம்ம தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது தோன்றல்னா நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது அந்த ரெண்டுக்கும் இடையில ஏதாவது ஒரு எழுத்து வந்து புதுசாக தோன்றுதல் தான் தோன்றல் விகார புணர்ச்சின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வல்லினம் மிகும் இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோன்றல் விகார புணர்ச்சி புணர்ச்சியின் கீழே வரக்கூடிய ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு மெய்யெழுத்துக்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இந்த மெய்யெழுத்துக்களை மூன்று வகையாக பிரிக்கலாம், வல்லினம், மெல்லினம், இடையினம். ஸோ இந்த வல்லினம் வந்து பார்த்திங்கன்னா கசட தபர அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வல்லினம் வல்லின எழுத்துக்களை வந்து வல்லெழுத்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம். இந்த வல்லெழுத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா க, ச, த, ப இந்த மூணு தான் வந்து பார்த்திங்கன்னா மொழியோட, அதாவது ஒரு சொல்லோட முதல்ல வரக்கூடிய வல்லெழுத்துக்கள், சரிங்களா? சொல்லின் முதலில் வரக்கூடிய வல்லெழுத்துக்களா வல்லின எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா க, ச, த, ப, சரிங்களா? மற்ற ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லின் இடையில் வரக்கூடியது. ஸோ இந்த நான்கும் வந்து சொல்லுக்கு முதல்ல வரக்கூடியது. அது மாதிரி நிலைமொழி வருமொழி அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சொல் இருக்குது அப்படின்னு சொல்லிங்கன்னா, அதாவது தமிழ் மொழி அப்படின்னு இருக்குன்னா தமிழ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிலைமொழி, நிலைமொழியோட வந்து அந்த மொழி அப்படிங்கிற சொல் வந்து சேருது. ஸோ தமிழ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிலைமொழி, மொழி அப்படிங்கிறது வருமொழி, சரிங்களா? மொ சொல்லோட முதல்ல வரக்கூடியது நிலைமொழி, அந்த நிலைமொழியோட வந்து சேரக்கூடிய மொழியை தான் வருமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த நிலைமொழி வந்து புணரும் போது, அதாவது நிலைமொழி வந்து சேரும்போது மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணர்ந்துச்சுன்னா அதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்கெங்கே மிகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு முக்கியமாக ஒரு நாலு இது, அதாவது சுட்டெழுத்துக்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அ, இ, உ. இந்த ஊங்கிறது வந்து இப்போ வந்துட்டு பேச்சு வழக்கில் நார்மலாகவே பயன்பாட்டில் ஊங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆ இ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அது மாதிரி அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு பெயர், சரிங்களா, சுட்டு பெயர்களுக்கு பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். அது இல்லாமல் ஏ அப்படிங்கிற வினா எழுத்தோட பின்னும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வல்லெழுத்து மிகும். எந்த அப்படிங்கிற வினா சொல்லோட பின்னையும் வல்லினம் மிகும். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அ இ அந்த இந்த ஏ எந்த, இந்த சொல்லுக்கு பின்னாடி எந்த ஒரு செல் சொல்லு வந்து சேர்ந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வல்லினம் வந்து மிகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளும் இந்த ப உங்களுக்கு லெஃப்ட் சைட் பாருங்கள், அதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அச்சட்டை, ஆ கூட்டல் சட்டை, இச்சு அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இந்த அந்தன்னு வந்தாலும் வல்லினம் மிகும் சொன்னேன். ஸோ அந்த காலம் இந்த காலம்னா இக்கு அப்படிங்கிறது வரும். எத்திசை ஏங்கிற வினா எழுத்துக்கு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். அந்த இந்த அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த அப்படிங்கிற வினா சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எந்த பணம் அப்படிங்கிறப்ப அங்கே வந்து இப்புங்கிறது வரும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும் வேற்றுமை தொகை வந்து மொத்தம் எட்டு வகைப்படும்னு தெரியும். அதே மாதிரி முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபு கிடையாது, சரிங்களா? முதல் வேற்றுமையை நம்ம எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி எட்டாவது வேற்றுமையை விழி வேற்றுமைன்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபு இருக்காது. மற்ற ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை உறுப்பு இருக்கும். ஐ ஆள் கூ அது கண் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதில் வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐ, சரிங்களா? இந்த ஐங்கிற வேற்றுமை உறுப்பு எங்கெங்கெல்லாம் வெளிப்படையாக, அதாவது மறைந்து வராமல் வெளிப்படையாக வருதோ அந்த இடத்துலலாம் வல்லினம் மிகும், சரிங்களா? ஸோ இதில் வந்து எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. கதவை திற, கதவை வைங்கிறத எப்படி பிரிக்கலாம்? இவ் குட்டல் ஐ. ஸோ ஐங்கிறது வருது. ஸோ நிலைமொழி ஈற்றில் இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார், சரிங்களா? ஸோ இதுலலாம் ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல வல்லினம் மிகும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உருபு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான்காம் வேற்றுமை உருபு என்பது கூ, கூங்கிறது நான்காம் வேற்றுமை உறுப்பு. இந்த நான்காம் வேற்றுமை உறுப்பு வந்து வெளிப்படையாக வர இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு ஐ, நான்காம் வேற்றுமை உறுப்பு கு, இந்த ரெண்டுமே வந்து நிலைமொழி ஈற்றில் உங்களுக்கு வந்து வெளிப்படையாக வந்ததுன்னா வல்லினம் மிகும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உறுப்புக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சென்டென்ஸ் எழுதும் போது இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ முதியவருக்கு அது பக்கத்தில் இக்கு வராது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சென்டென்ஸ்லாம் மேக் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் வந்துட்டு நான்காம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு, அதாவது கு ஐயெல்லாம் நிலைமொழி ஈற்றில் வெளிப்படையாக வந்தால் நம்ம வந்து வல்லினம் மிகும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என ஆக அப்படிங்கிற சொல் உருபு பின்னாடியும் வல்லினம் மிகும். அதாவது என கேட்டார், வருவதாக கூறு. நம்மளாம் நார்மலாக என கேட்டார், கூற கேட்டார் அப்படிலாம் எழுதும் போது எக்கு சேர்க்க மாட்டோம். ஆக்சுவலாக தமிழ் இலக்கணப்படி வந்து பார்த்தீங்கன்னா என ஆக போன்ற சொல்லுறுப்போட பின்னாடி வல்லினம் மிகும், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதாவது அதற்கு இதற்கு எதற்கு, அதற்கு இதற்கு எதற்கு, இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு இதற்கு எதற்கு. அதில் வந்து நிலைமொழி ஈற்றில் வந்து பார்த்தீங்கன்னா கூ, கூங்கிறது நம்ம ஆல்ரெடி முன்னாடி தான் பார்த்தோம். நான்காம் வேற்றுமை உருபுன்னு சொல்லி பார்த்தோம். நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தாலே நம்ம வந்து வல்லினம் மிகும் சொல்லி பார்த்தோம். ஸோ அதை இதை லிங்க் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆனால் இது வந்து நான்காம் வேற்றுமை உருபு கிடையாது. இருந்தாலுமே நம்ம வந்துட்டு என்ன சொல்றது, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான்காம் வேற்றுமை உருபு கூ வந்து வெளிப்படையாக வந்தாலே வல்லினம் மிகும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே அதற்கு இதற்கு எதற்கு, இதுலேயும் நிலைமொழி ஈற்றில் கூ வருது. கூங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. ஸோ அதனால வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து இனி தனி, இனி தனி அப்படிங்கிற சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகும். அதான் இனி காண்போம் தனிச்சிறப்பு, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த மிக, மிகங்கிற சொல்லோட பின்னாடி வல்லினம் மிகும். ஸோ இனி தனி மிக இந்த சொல்லோட பின்னாடிலாம் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது மிகப்பெரியவர், மிகச்சிறியவர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் அப்படி சொல்லும்போது மிகப்பெரியவர்ல இப்பு வரும், மிகச்சிறியவர்னா இச்சு வரும், சரிங்களா? நார்மலாக வந்துட்டு இந்த வல்லினம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா க ச த ப இந்த நாலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழி வந்து வருமொழியோட சேரும்போது இடையில வந்து தோன்றும், சரிங்களா? அது மாதிரி எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பேரோட பின்னாடியும் வல்லினம் மிகும். அது மாதிரி இது பின்னாடியும் வரும். வடக்கு கிழக்கு மேற்கு அப்படின்னு சொல்லி நம்ம திசை பேரை சொல்லும் போதும் வல்லினம் மிகுங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பேரோட பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். எட்டு தொகை பத்து பாட்டு, சரிங்களா? அடுத்து வந்துட்டு ஓரெழுத்து ஒரு மொழி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஓரெழுத்து ஒரு மொழி தமிழில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ அதில் ஓரெழுத்து ஒரு மொழியோட வருமொழி சேரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது தீ பிடித்தது, பூ பந்தல், இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகக்கூடிய இடங்கள். அடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நமக்கு வந்து பெரு பெயரெச்சம்னா என்னன்னு தெரியும். அதாவது நிலைமொழி ஈற்றுல ஆ அப்படின்னு சொல்லி முடிஞ்சா, அதாவது படிக்காத பையன், படித்த பையன் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு படித்த இத்து கூட்டலா ஆன்னு சொல்லி விகுதி வருது. ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை பெயரெச்சம்னு சொல்லுவோம். இங்கே வந்து என்னன்னா அந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னா அந்த பெயரெச்சத்தோட ஈறு வந்து கெட்டு போய் வந்திருக்கும். அதாவது ஈறு வந்து இல்லாமல் வந்திருக்கும். இங்கே பாருங்க, ஓடா குதிரை, அதாவது ஓடாத குதிரைன்னு சொல்லி வந்திருக்கணும். இங்கே அந்த லாஸ்ட் விகுதி, அந்த ஈறுகட்ட எதிர்ம விகுதி வந்து ஈறு கெட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் ஓடா ஓடா குதிரைங்கிறது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் இலக்கண குறிப்படி பார்த்தீங்கன்னா. ஆனால் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அந்த நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில வல்லினம் மிகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வன்தொடர் குற்றியலுகங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். அதாவது குற்றியலுகரம் மொத்தம் ஆறு வகைப்படும் தெரியும். வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், ஆயுதத்தொடர், உயிர்த்தொடர், அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வகைப்படும் குற்றியலுகரங்கள். இதில் வந்து வன்தொகை வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியில் வந்துச்சுன்னா வருமொழி சேரும்போது கண்டிப்பாக வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வன்தொடர் குற்றியலுகரம்னா குசுடு துபுரு அப்படின்னு சொல்லி வரும். ஸோ கேட்டு கொண்டான் விற்று சென்றான் அப்படின்னு சொல்லி அந்த வள்ளி வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழி நிலைமொழியில் வந்துச்சுன்னா, அதாவது நிலைமொழி ஈற்றில் வன்தொடர் குற்றியலுகரங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும். அப்புறம் அகர இகர ஈற்று, அதாவது அகர இகர ஈற்று வினையச்சுன்னா இந்த இடத்துல பேரச்சத்தை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஆடச் சொன்னார், ஆடங்கிறது இங்கே பேரச்சம். ஸோ ஓடி ஈ அப்படின்னு வந்திருக்கு, அது வந்து வினையச்சம். சரிங்களா? பேரச்ச விகுதி எப்பயுமே ஆண் வரும். அது மாதிரி வினையச்ச விகுதி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வினையச்ச விகுதினா விகுதி வந்துட்டு ஈ அல்லைன்னா ஊன் வரும். ஸோ இந்த அகர இகர ஈற்று, அதாவது நிலைமொழி ஈற்றுல ஆ இல்லைன்னா ஈ அப்படின்னு சொல்லி முடிஞ்சதுன்னா அங்கே வந்து வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏன் பேரச்சம் வினையச்சம் முன்ன பின்னாடி வல்லினம் மிகும்னு கொடுக்கலன்னா, சப்போஸ் பேரச்சம்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நிலைமொழி ஈற்று வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகரமாக வந்திருக்கணும். சரிங்களா? ஆட அப்படின்னு சொல்லி வந்திருக்கணும். ஸோ அகர ஈற்றா இருந்தால் வல்லினம் மிகும். அது மாதிரி இகர ஈற்றா இருந்தாலும், அதாவது நிலைமொழி ஈற்று நிலைமொழி இறுதி எழுத்து வந்து ஈன்னு சொல்லி முடிஞ்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். இது தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஆட ஆடாங்கிறதுல இட்டுக்குட்டல் ஆன் பிரிப்போம். அது மாதிரி ஓடிங்கிறத இட்டுக்குட்டல் ஈன்னு பிரிப்போம். ஸோ அகர ஈற்று இகர ஈற்று நிலைமொழி ஈற்றுல வந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு என்ன ஆகும்னா வல்லினம் மிகும். அடுத்து வந்துட்டு ஆறாம் வேற்றுமை தொகையில், ஆறாம் வேற்றுமை தொகையில வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். வேற்றுமை தொகை மொத்தம் எட்டு. அதில் வந்து இரண்டாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா வல்லினம் மிகும்னு பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகை, அதாவது ஆறாம் வேற்றுமை ஓம உரு சாரி ஆறாம் வேற்றுமை உருபு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை உருபு வந்து அது. சரிங்களா? ஆறாம் வேற்றுமை உருபு வந்து அது அது வந்து இங்கே வந்து மறைஞ்சு வந்துச்சுனாலும் வல்லினம் மிகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எக்ஸாம்பிள் பாருங்க, புலித்தோல். புலித்தோல்னா வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது புலியின் அது தோல்னு சொல்லி பிரிப்போம். ஸோ புலியின் அது, புலியோட தோல் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். ஸோ புலியின் அது தோல் அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. ஸோ ஒரு இலக்கண குறிப்பில் அந்த சொல்லு பர்டிகுலர் சொல் வந்து ஆறாம் வேற்றுமை தொகைன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து வல்லினம் மிகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து திசை பெயர்களின் பின் வழி மிகும், அதாவது கிழக்கு பகுதி வடக்கு பக்கம் அப்படின்னு சொல்லி திசை பெயர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து நிலைமொழியில வருதோ அப்போ வருமொழியோட புணர்கையில நமக்கு வந்து வல்லினம் மிகும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். அதாவது எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பெயர் சொல்லும் போதே சொன்னேன், திசை பெயர்களோட பின்னாடியும் வல்லினம் மிகும்னு சொன்னேன். அடுத்து வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை, அதில் வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே பண்புத்தொகைனா என்னன்னு தெரியும். அதாவது மையீறு மறைந்து வருவது தான் பண்புத்தொகை அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இரு பெயரொட்டு பண்புத்தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயரும் சேர்ந்து வர்றது தான் இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கே இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு என்னென்ன எடுத்துக்காட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை பூ, சித்திரை திங்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பூங்கிறது காமனான ஒன்று, சரிங்களா? பொது பெயர். இந்த மல்லிகை பூவில் பூங்கிறது பொது பெயர், மல்லிகைங்கிறது சிறப்பு பெயர், சரிங்களா? ஸோ மல்லிகை பூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அது மாதிரி சித்திரை திங்களில் வந்து திங்கள் வந்து நார்மல் தான், சரிங்களா? திங்கள்ங்கிறது திங்கட்கிழமையும் குறிக்கும், மாதத்தையும் குறிக்கும். ஸோ மாதங்கள், அதாவது திங்கள் வந்து மொத்தம் பன்னிரெண்டு தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு இருக்குது. அதில் சித்திரைன்னு சொல்லி பர்டிகுலராக ஒரு மாதத்தை வந்து பெருமைப்படுத்தி, அதாவது சிறப்புப்படுத்தி சொல்கிறதுனால சித்திரை திங்கள் அப்படிங்கிறது இரு பெயரொட்டு பண்புத்தொகை, சரிங்களா? இரு பெயரொட்டு பண்புத்தொகை. ஸோ இந்த இடத்துல வந்து என்னென்னா இரு பெயரொட்டு பண்புத்தொகையாக இருந்தால் வல்லினம் மிகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இரு பெயரொட்டு பண்புத்தொகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாரை பாம்பு, அப்புறம் வந்துட்டு நிறையா இருக்குது உங்களுக்கு. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ சாரை பாம்பு, மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள், அப்புறம் வந்து டிசம்பர் பூ, அது மாதிரிலாம் வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓமை தொகையில் வல்லினம் மிகும், ஓமை தொகையில் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஓமை தொகை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது போல, போன்ற, அற்று போன்ற உறுப்புகள் வந்து மறைஞ்சு வரக்கூடியது தான் ஓமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே வந்து தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம், அதாவது பாதம் வந்து ம மலர்களை தாமரையை போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஓமை பண்ணி ஓமை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு தாமரை இப்பு வரும், சரிங்களா? ஸோ ஓமை தொகையில தான், அதாவது போல போன்ற ஓப்புகள் ஓம உறுப்புகள் மறைஞ்சு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும், சரிங்களா? அடுத்து வந்து உரி சொற்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். உரி சொற்கள் என்னென்னா சால, தவ, தட, குல. நம்ம எல்லாரும் சால, தவ, உரு, நனின்னு படிச்சிருப்போம். ஸோ இங்கே கொடுத்துருக்க எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகக்கூடிய எழுத்துக்கள் சால, தவ, தட, குல. இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் உரிச்சொல். இந்த உரிச்சொல் நிலைமொழியாக வந்து வருமொழி சேரும்போது வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சால பேசினார், தவச்சிறிது, இதுலலாம் வல்லினம் மிகக்கூடிய இடங்கள். அடுத்து தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். அதாவது இங்கே என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த எழுத்து என்னன்னு புரியும். அதாவது நிலாச்சோறு, இதில் வந்து தனி குற்றெழுத்து, அதாவது நீ நீங்கிறது தனி குற்றெழுத்து, அதாவது தனி குறில், சரிங்களா? அது மாதிரி கணா கண்டேன்ல காங்கிறது தனி குறில். குறில் நெடில்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். குறில் நெடில்லாம் குறில்னா குறுகி ஒலிக்கும், நெடில்னா நீண்டு ஒலிக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி குறில் எழுத்து, குறில் எழுத்து மொத்தம் நம்ம ஆலேருந்து அக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து ஐந்து, நெடில் எழுத்து ப ஏழுன்னு தெரியும், மொத்தம் பன்னிரெண்டு. ஸோ அந்த குறில் எழுத்து நீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னு கூட்ட இன்னு கூட்டல் ஆன்னு சொல்லி பிரியும். ஸோ தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்து, ஆகாரம்னா அ ஆ அந்த ரெண்டாவது ஆ, சரிங்களா? நிலாங்கிறது பிரச்சனை இல் குட்டல் ஆன்னு வரும், சரிங்களா? ஸோ தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்து சேர்ந்து வந்துச்சுன்னா நிலைமொழியில அதுக்கு அடுத்து வந்து சேரக்கூடிய வருமொழி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நிலாச்சோறு, கனா கண்டேன். ஸோ இந்த இந்த ஒரு இதுக்கு மட்டும் நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அடுத்து சில உருவக சொற்களில் வந்து வல்லினம் மிகும். அதாவது எல்லா உருவக சொல்லையும் வல்லினம் மிகும் சொல்ல, சில உருவக சொற்களில் மட்டும் வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. வாழ்க்கை படகு, அதாவது இங்கே வாழ்க்கை வந்து படகா உருவகம் பண்ணியிருக்காங்க. வாழ்க்கை ஆகிய படகு, வாழ்க்கை போன்ற படகுன்னு சொல்ல மாட்டோம். ஸோ இதில் வந்துட்டு உருவ உருவகம்னா நம்ம என்னென்னா ஆகியங்கிறது வரும். ஸோ உலக பந்து, உலகம் ஆகிய பந்து, அதாவது உலகத்தை வந்து பந்தா இங்கே வந்து உருவகம் பண்ணியிருக்காங்க. ஸோ வாழ்க்கை படகு, உலக பந்து போன்ற சில உருவக சொற்களில் மட்டும் வல்லினம் மிகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.